மீன் கைப்பிடி சோஃபான்னு சொல்லுவாங்க. ஒரு தேட்டர் ஃபீல்டில் நல்லா இருக்கும் உங்களுக்கு. நம்ம கடையில் பொருள் வாங்குற எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் இருக்குன்னு. ஃபுல்லி ஃபுல்லி ரெக்ராண்டு, கீழே நல்லா சாப்ஸ் போகும். வயசானவங்களாம் நல்லா உட்காந்து நீங்கள் வந்து செக் பண்ணி உட்காந்து பார்த்து வாங்கிட்டு போங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபோல்டபுள். அப்படி தூக்கி ஃபோல்ட் பண்ணிட்டு அப்படி மடக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நீங்கள் நல்லா சைடில் டபுள் எக்ஸ் மாடல் மாதிரி வரும் உங்களுக்கு. ஒரு கல்யாணத்துக்கே நீங்கள் சீர் கொடுக்கறனா கூட இது வந்து கேரளா டைப் சோஃபான்னு சொல்லுவாங்க. யாராவது கெஸ்ட்டே வீட்டுக்கு வந்தால் கூட நல்லா இருக்கு, வித்தியாசமாக எங்கே வாங்குனீங்க? கிங் சைஸ் ஏழுக்கு ஆறு எல்லாமே உடனே வந்துடும். நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி கலர் பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி தந்துடலாம் உங்களுக்கு. எல்லாமே நல்லா அழகாக இருக்கணும் உங்களுக்கு. ஒரு ஆள் ஃப்ரீயாக படுத்துக்கிறதுக்கு நல்லா எக்ஸலண்டாக இருக்கணும். ஹோல்சேல் ரேட்டில் நம்ம ரீட்டைலில் பண்ணி தந்துட்டு இருக்கோம். நம்ம கடை பேர் மட்டும் பட்ஜெட் ஃபர்னிச்சர்லனா. வணக்கம், இது உங்கள் நம்ம பட்ஜெட் furniture. நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை அன்னை வேளாங்கண்ணி காலேஜ்லேருந்து முந்நூறு மீட்டர்லேயே இருக்குன்னா. நம்ம வந்து ஆல் ஹோம் அப்ளைன் furniture எல்லாமே, ஆஃபீஸ் furniture எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் நம்ம ரீட்டைலில் பண்ணி தந்துட்டு இருக்கோம். நம்ம கடை பேர் மட்டும் பட்ஜெட் furniture. நம்ம கடையில் விற்கிற எல்லா ஐட்டமும் நம்ம பட்ஜெட்டாகவே பண்ணி தந்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினாலே chennai ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும், வெளியூரில் இருக்கவங்களுக்கு பார்சல் அனுப்பி விடுவோம். அந்த பார்சலுக்கு மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கணும். இது மாதிரி நம்மகிட்ட நிறைய நிறைய ஆஃபர்ஸ் இருக்குன்னு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம கடையில் பொருள் வாங்குற எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் இருக்குன்னு. வாங்க நம்ம ஒன்று ஒன்றா என்னென்ன இருக்கு நம்ம வீடியோவில் பார்ப்போம். வாங்க நம்ம ஃபர்ஸ்ட் சோஃபால இருந்து பார்ப்போம். நம்மளோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சோஃபா. இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ சீட்டரு, ரெண்டு சிங்கிள் சீட்டரு, எல்லாமே அஞ்சு இன்ச் லெக்குன்னு. மேலே நல்லா கார்வின் ஒர்க்கு, கீழே நல்லா கார்வின் ஒர்க்கு. இந்த சோஃபா ஒரு த்ரீ சீட்டரு, ரெண்டு single seater with free cushion. நிறைய கலர் ஆப்ஷன் இருக்கு. என்ன கலர் வேணுமோ நம்ம பண்ணி தரலாம் உங்களுக்கு வித் ஃப்ரீ குஷனோட. இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு chennai ஃபுல்லாக நம்ம ஃப்ரீ டெலிவரியில் தந்துட்டு இருக்கோம். அதெல்லாம் வெளியூர்ல இருக்கவங்களுக்கு பார்சல் அனுப்பி விட்டுருவோம். அந்த பார்சலுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி இருக்கும். இதுக்கு உங்களுக்கு டீப்பா எக்ஸ்ட்ரா வேணா உங்களுக்கு பதினாறாயிரம் ரூபாய் வரும் உங்களுக்கு. இல்லை எனக்கு த்ரீ சீட்டர் மட்டும் போதும் வித் ஃப்ரீ குஷனோட வேணா உங்களுக்கு வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு த்ரீ சீட்டர் வித் ஃப்ரீ குஷனோட நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். இல்லை எனக்கு இந்த ஃப்ரீ குஷன் வேணானே, எனக்கு நல்ல மோல்டட் குஷன் தருவீங்களா? பாருங்க, இந்த மாதிரி மோல்டட் குஷன் நம்மகிட்ட நிறைய கலர் ஆப்ஷன் இருக்கு. இந்த சோஃபாக்கு இந்த மாதிரி மோல்டட் குஷன் த்ரீ சீட்டர், ரெண்டு சிங்கிள் சீட்டர் வித் மோல்டட் குஷனோட பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பண்ணி தந்துட்டு இருக்கோம். இது இல்லாம நம்ம டீப்பாயோட வேணா வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தந்துட்டு இருக்கோம். நம்ம கடையில வந்து வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்கினாலே ஃப்ரீ டெலிவரி chennai ஃபுல்லா பண்றோம். வெளியூர்ல இருக்கவங்களுக்கும் அந்த பார்சலுக்கு பே பண்ற மாதிரி இருக்கும். அதனால நீங்க டெலிவரியை பத்தி பயப்படவே தேவையில்ல. நம்ம நீட்டா நம்ம பண்ணி தந்துட்டு இருப்போம். எனக்கு இல்லைங்க இந்த மாதிரிலாம் எனக்கு வேணாம், எனக்கு நல்லா பிளைனாகவும் இருக்கணும், நல்லா டீ குட்ல இந்த மாதிரி மாடல் பாருங்க. டீ குட்ல செகண்ட் குவாலிட்டி நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். எல்லாமே நாலுக்கு நாலு காலு, நல்லா கை எல்லாமே நல்லா பெருசா இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஆள் உட்காராங்கன்னா கூட கை நல்லா அகலமா நல்லா பெருசா இருக்கும். இந்த சோஃபா வந்து பாத்தீங்கன்னா குஷன் எடுத்தீங்கன்னா கூட ஃபுல் அண்ட் ஃபுல் உட்லேயே இருக்குங்க உங்களுக்கு. த்ரீ சீட்டரு, ரெண்டு single seater with moulded cushion. Cushion நீங்க என்ன கலர் கேட்கறீங்களோ கஸ்டமைஸ் பண்ணி தந்துடலாம். மோல்டட் குஷனை நம்ம வெறும் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தந்துட்டு இருக்கோம். இல்ல எனக்கு த்ரீ சீட் மட்டும் தான் போட இடம் இருக்குன்னா three seat with moulded cushion colour கஸ்டமைஸோட cushion உங்களுக்கு வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். இந்த பட்ஜெட்ல இந்த ஒரு மாடல் மட்டும் வேணா வாங்கினாங்க. இந்த சோஃபா பாருங்க. இந்த சோஃபா நல்லா கை அகலமா நல்ல டிசைன்ஸ் இருக்கும். இந்த சோஃபா இந்த சோஃபா பாருங்க, நல்லா சைடில் டபுள் எக்ஸ் மாடல் மாதிரி வரும் உங்களுக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டரு ரெண்டு சிங்கிள் சீட்டரு வித் மோல்டட் குஷனோட வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு chennai ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரியோட தந்துட்டு இருக்கோம். வெளியூரில் இருக்கவங்களுக்கு பார்சல் அனுப்பிவிட்றோம். அந்த பார்சலுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். த்ரீ சீட்டர் மட்டும் வேணும்னா பதினாறாயிரம் வித் குஷனோட தந்துட்டு இருக்கோம். குஷனும் நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ எல்லாமே தந்துடலாம். இந்த குஷன் எல்லாமே உங்களுக்கு நல்ல லைஃப் வரணும். எல்லாமே ஜிப் டைப் கவர் தான் உங்களுக்கு, நல்லா ஹெவியாக நல்லா இருக்கும். குஷன் எல்லாமே த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி மாடல்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குன்னா நீங்கள் எது வேணாலும் இந்த கீழே இருக்க நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கன்னா நான் உங்களுக்கு எல்லாமே ஃபோட்டோ அனுப்பி விடலானே. இல்லை இது மாதிரி வேணானே, எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கணும் சோஃபா, இது மாதிரி ரெகுலர் சோஃபா இருக்குது, எனக்கு கேரளா டைப் அந்த மாதிரி சோஃபான்னு வந்து பாருங்க. இது வந்து கேரளா டைப் சோஃபான்னு சொல்லுவாங்க. ஹேண்டிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு கர்வாக இருக்கும், நல்லா உட்கார்றதுக்கு நல்லா யூனிக்காக இருக்கும். யாராவது கெஸ்ட்டே வீட்டுக்கு வந்தால் கூட நல்லா இருக்கு, வித்தியாசமாக எங்கே வாங்குனீங்க அந்த மாதிரி கேட்குற மாதிரி இருக்கும் இந்த சோஃபாலாம். இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிள் சீட்டர் வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். இதில் உங்களுக்கு த்ரீ சீட்டர் மட்டும் வேணும்னா உங்களுக்கு பதினாறாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தந்துட்டு இருக்கோம். இதில் நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ கலர் கஸ்டமைசேஷனோட நம்ம பண்ணி கொடுத்துடலாம். உட் எல்லாமே உங்களுக்கு இளம்பூர் டீக்கு வந்துடும். உங்களுக்கு நல்லா ஹெவியாக சாலிடாக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு மேட்சிங்காக டீப்பாய் வேணா அதை பாருங்க, இந்த டீப்பாய் இது பண்ணி தந்துடலாம் உங்களுக்கு. இது ஒரு த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிள் சீட்டர். இந்த டீப்பாயோட வேணா உங்களுக்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி தரோம் உங்களுக்கு. அந்த மாடல் நல்லா இருக்கு. பட் ஆனால் எனக்கு குஷனே எனக்கு போட்டுக்க தேவையில்ல, ஃபுல் அண்ட் ஃபுல் உடன்லேயே வேணும். இந்த மாடல் பாருங்க, இது வந்து பெஞ்ச் டைப் சோஃபான்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. வயசானவங்களாம் நல்லா உட்காந்து எந்திக்கிறதுக்கு எல்லாமே நல்லா எலகண்டா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இல்லைங்க குஷன் இல்லையே எப்படி ரொம்ப நேரம் உட்கார முடியுமா? நீங்க வந்து செக் பண்ணி உட்காந்து பார்த்து வாங்கிட்டு போங்க. நீங்க எவ்வளவு நேரம்னாலும் குஷன் இல்லாமல் உட்காரதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த சோஃபா வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிள் சீட்டர் வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி தரோம். இதுல வெறும் த்ரீ சீட்டர் மட்டும் வேணுமா? வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி தரோம் உங்களுக்கு. இதுல உங்களுக்கு மேட்சிங் அந்த டீப்பாயோட வேணுமா? த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிள் சீட்டர் வித் டீப்பாயோட வெறும் இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி தரோம் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் இது உட்டன்லேயே வந்துடும் உங்களுக்கு. இல்லை எனக்கு ரெண்டு சிங்கிள் வேணும் தனியா, இல்ல த்ரீ வேணும் தனியா, நீங்க எப்படி கேட்குறீங்களோ நம்ம அதை பக்காவா நம்ம பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு எல்லாமே. இந்த சோஃபா எல்லாமே உங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பாலிஷ் மட்டும் பண்ணிக்கோங்க. அது பாட்டுக்கு சாலிடா லைஃப் வரும். மரப்பொருளை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை பாலிஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணாலே போதும், அது பாட்டு பக்காவா இருக்கும் உங்களுக்கு எல்லாமே. எனக்கு இதுல இந்த மாதிரிலாம் எனக்கு வேணாம், எனக்கு குஷன் நல்லா ஃபிக்ஸ்டா வேணாம், ஹேண்டில் மட்டும் உட்டன்ல வேணும், இந்த மாதிரி டைப் பாருங்க. இது வந்து டபுள் டூ டபுள் ஃபைவ் மாடல்னு சொல்லுவாங்க. இல்ல நிறைய கலர் கஸ்டமைசேஷன் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. இந்த மாடல் வந்து ஒரு த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிள் சீட்டர் வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரோம் உங்களுக்கு. இல்ல வெறும் த்ரீ சீட்டர் மட்டும் வேணும்னா வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி தரோம் உங்களுக்கு. இதுல நீங்க என்ன கலர் கேட்குறீங்களோ எப்படினாலும் பண்ணி தரலாம். இது உங்களுக்கு நல்லா ஹேண்டில் ஃபுல்லாக உட்டன் வந்துடும், கீழே ஃப்ரேம் லெக் எல்லாமே உட்டன் வந்துடும். உட்கார இடம் சாயிர இடம் மட்டும் உங்களுக்கு குஷனில் ஃபிக்ஸ்டாக இருக்கும் உங்களுக்கு. மாடல் நல்லா எக்ஸலண்டாக இருக்கும் இதெல்லாம் உங்களுக்கு. இங்கே பார்க்குற எல்லா சோஃபாவுமே நீங்க என்ன கலர் ஆப்ஷன் எப்படி கேட்டாலும் நம்ம பண்ணி தரலாம் உங்களுக்கு. நீங்க உங்களுக்கு என்ன மாதிரி கலர் பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி தந்துடலாம் உங்களுக்கு எல்லாமே. இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா full and full first quality teak வுட்லேயே செஞ்சதுங்க இந்த சோஃபா. இந்த சோஃபா வந்து உங்களுக்கு குஷனே தேவையில்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டு. எதனால குஷன் தேவையில்லைன்னா நீங்க உட்கார்றது கூட குஷனே எடுத்து போட்டுக்கணும், அந்த தேவையே இல்லை. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டு உங்களுக்கு எல்லாமே டீ குட்லேயே இருக்கும் உங்களுக்கு. இந்த சோஃபா வந்து ஒரு த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிள் சீட்டர் நம்ம வெறும் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரோம். இல்ல உங்களுக்கு த்ரீ சீட்டர் மட்டும் வேணும்னா வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம அதை த்ரீ சீட்டர் மட்டும் பண்ணி தரோம். இல்ல இது மாதிரி எனக்கு வேற மாடல் வேணும், இல்ல நான் வேற இடத்துல இன்னொரு மாடல் பார்த்தேன் அப்படின்னா கூட எனக்கு அந்த மாடலை அனுப்புங்க. அந்த மாடல் நம்மகிட்ட இருந்தா கூட நம்ம ஹோல்சேல் ரேட்ல நம்ம கடைக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட் furniture பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உங்களுக்கு எல்லாமே பண்ணி தந்துடலாம் உங்களுக்கு. Three plus one plus one okay, three seater இதெல்லாம் ஓகே. எனக்கு உட்டன்லேயே எல் டைப்ல கிடைக்கும்னாலும் நம்மகிட்ட ஆப்ஷன் இருக்குண்ணே, வாங்கினேன். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா உட்டன்லேயே நம்மகிட்ட கார்னர் சோஃபாவும் இருக்குண்ணே.
இந்த கார்னர் சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ சீட்டரு, ஒரு கார்னர், இன்னொரு பக்கம் த்ரீ சீட்டர் வந்துடும். இதுலேயே நம்மகிட்ட நிறைய ஆப்ஷன் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் டூ சீட்டரு, ஒரு பக்கம் கார்னர், இன்னொரு பக்கம் ஒரு சிங்கிள், ஒரு டூ சீட்டர். நீங்கள் கார்னரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நீங்கள் எப்படினாலும் கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். இந்த சைஸ் ஸ்பேஸ் அதிகமாக இருக்கணும், இந்த சைடு மாற்றிக்கலாம், எப்படினாலும் பண்ணிக்கலாம். இது வந்து நம்மகிட்ட த்ரீ பிளஸ் த்ரீ கார்னர். இது இல்லாமல் நம்மகிட்ட ரெண்டு டூ சிங்கிள் கார்னர். நீங்கள் தேவைன்னா சிங்கிள் இப்படியும் போட்டுக்கலாம், அப்படியும் போட்டுக்கலாம். நம்மளோட கார்னரில் வந்து நிறைய கஸ்டமைசேஷன் ஆப்ஷன் நம்மகிட்ட நிறைய இருக்குங்க. ஃபைவ் சீட்டர் கார்னர் ரெண்டு டூ சிங்கிள் கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரோம். உங்களுக்கு இல்லை எனக்கு த்ரீ த்ரீ கார்னர் வேணும் அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ் சீட்டர் கார்னர். இந்த சிக்ஸ் சீட்டர் கார்னர் நம்ம டுவெண்ட்டி செவனுக்கு நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். இது எல்லாமே நீங்க என்ன கலர் கஸ்டமைசேஷன் எப்படி கேட்குறீங்களோ நம்ம பண்ணி தந்தலான. உங்களுக்கு chennai ஃபுல்லாவே ஃப்ரீ டெலிவரியில பண்ணி தந்துட்டு இருக்கோம். வெளியூர்ல இருக்கவங்களுக்கு மட்டும் பார்சலுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா நம்ம பார்சலில் நம்ம உங்களுக்கு எங்க இருந்தாலும் நம்ம போட்டு விட்டுலாம். உங்களுக்கு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வீட்டில் சோஃபா மாதிரியும் வேணும், கட்டில் மாதிரியும் வேணும்பாங்க. அந்த டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா திவான் சோஃபான்னு சொல்லுவாங்க. இது மூணு பேர் உட்காரதுக்கு நல்லா ஃப்ரீயா இருக்கும். ஒரு ஹாலில் போட்டிங்கன்னா ஒரு ஆள் ஃப்ரீயா படுத்துக்கிறதுக்கு நல்லா எக்ஸலண்டா இருக்கும். இதுல நீங்க என்ன கலர் கஸ்டமைசேஷன் கேட்குறீங்களோ எப்படினாலும் நம்ம பண்ணி தரலாம். இந்த திவான் சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். இது இப்போ இந்த சோஃபால வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஹேண்டில் நல்லா கர்வாக இருக்கும். உங்களுக்கு மீன் கைப்பிடி சோஃபான்னு சொல்லுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டன்லேயே வந்துடும் உங்களுக்கு. இது த்ரீ ரெண்டு சிங்கிள் வித் மோல்டட் குஷனோட வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் chennai ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இந்த மாடல் இந்த மாடல் எல்லாமே நம்ம டீக்குட் செகண்ட் குவாலிட்டி வரது எல்லாமே த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிள் சீட்டர் வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கும், த்ரீ சீட்டர் வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கும். குஷன் வந்து பார்த்தீங்கன்னா மோல்டிங் குஷன் வித் கலர் கஸ்டமைசஸோட நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். இல்லைங்க எனக்கு இதில் ஒரு டவுட், எனக்கு இந்த குஷன் மட்டும் எனக்கு தனியாக தருவீங்களான்னு கேட்டால் பத்து குஷன் உங்களுக்கு நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த கலரில் வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஹோல்சேல் ரேட்டில் நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். இது இல்லாமல் நம்மகிட்ட குஷன் டைப்லேயே நம்மகிட்ட நிறைய சோஃபாஸ் இருக்கு. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுபா வருவாங்க. பியூ சோஃபான்னு சொல்லுவாங்க. இந்த சோஃபால வந்து ஆறாயிரத்தி ஐநூறுபா நீங்கள் என்ன கலர் கஸ்டமைஸ் கேட்குறீங்களோ அதோட நம்ம பண்ணி தந்துட்டு இருப்போம். இந்த சோஃபா பாருங்க, நல்லா எக்ஸலண்டா இருக்கும். இது வந்து கப் ஹோல்டர் சோஃபான்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நல்லா ஹெட்ரஸ் இது உட்காந்திங்கன்னா கூட நல்லா ஃப்ரீயா இருக்கும், நல்லா ஜம்முன்னு உங்களுக்கு. இதுல உங்களுக்கு ஒரு கப் ஹோல்டர் வந்துடும். உங்களுக்கு தேவையான நீங்கள் வாட்டர் பாட்டில் ஒரு தேட்டர் ஃபீல்டில் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த சோஃபா நீங்க என்ன கலர் கஸ்டமைசேஷன் நிறைய கலர் இருக்குங்க. நம்ம என்ன கலர் கேட்குறீங்களோ நம்ம கேட்லாக் அனுப்பிவிட்றோம், அந்த கலரோட பண்ணி தந்துடலாம். இது த்ரீ சீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணி தந்துட்டு இருக்கோம். ஃபுல் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ஹோல்சேல் ரேட் நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். வித் எனி கலர் கஸ்டமைசேஷன் எதுலனாலும் நம்ம பண்ணி தரலாம். இல்லைங்க எனக்கு இந்த மாதிரி சோஃபா வந்து நான் ஒரு இடத்துல பார்த்தேன், அந்த மாதிரி சோஃபா பண்ணி தருவீங்களா? நீங்க எப்படி இதை கேட்குறீங்களோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம பண்ணி தந்துடலாம் உங்களுக்கு. இதுலேயே உங்களுக்கு எல் டைப்ல வேணாலும் பண்ணி தரலாம், இதுலேயும் உங்களுக்கு எல் டைப்ல வேணாலும் பண்ணி தரலாம். இதில் வந்து பாருங்க உங்களுக்கு டம்மி ரெக்லைனர் சோஃபான்னு சொல்லுவாங்க. நல்லா உட்காரதுக்கு நல்லா ஜம்முன்னு ஹைட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லி ஃபுல்லி ரெக்ராண்டு கீழே நல்லா சாப்ஸ் போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டர் வெறும் பதினேழாயிரம் ரூபாய்க்கு வித் எனி கலர் கஸ்டமைசேஷனோட நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். இதுல ஃபுல் செட் வேணா உங்களுக்கு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரும் உங்களுக்கு. இது மாதிரி நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எது வேணாலும் கீழே இருக்க நம்பர்ல கால் பண்ணுங்க. இப்போ ஹோல்சேல் ரேட்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம் எல்லாமே. அடுத்து நம்ம கட்டில் பார்ப்போம். கட்டில் வந்து நம்மகிட்ட எல்லா சைஸும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குண்ணே. எக்ஸாம்பிளுக்கு மூணு காரு, நாலு காரு, அஞ்சு காரு, ஆறு காரு, கிங் சைஸ் ஏழுக்கு ஆறு எப்படி கஸ்டமைஸ் கேட்டாலும் நம்ம பண்ணி தரலாம். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டன்லேயே இந்த கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஆறே கால் வரும் உங்களுக்கு. படுக்கிற இடம் ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டனில் வந்துடும் உங்களுக்கு. ஹெட்ரஸ் பிளைனாக இல்லாமல் ஒரு மொபைல் பாக்ஸ் வைக்கிற மாதிரி நல்லா அழகாக இருக்கும் உங்களுக்கு. இந்த கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஹோல்சேல் ரேட்டில் பண்ணி தந்துட்டு இருக்கோம். இதுக்கு பெட்டோட வேணும்னா இந்த பாருங்க நாலு இன்ச்சு ஃபுல் ஃபோம் பெட் வரும் உங்களுக்கு. இது நம்ம ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தந்துருக்கோம். மொத்த கட்டில் பெட்டு வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு காம்போவா நம்ம பண்ணி தரோம் உங்களுக்கு. ஆனால் உட்டனை பொறுத்த வரைக்கும் நான் இப்பயும் நான் சொல்றேன், ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பாலிஷ் மட்டும் பண்ணிக்கோங்க. அது பாட்டு ஹெவியாக சாலிடாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி கட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா படுக்கிற இடம் ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டு, அதனால அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு ஃபால்ட் எதுவுமே வராது, நல்லா இருக்கும் உங்களுக்கு. போல்டு எல்லாமே செட்டிநாட் டைப் போல்டு, இந்த ட்ரெட் போல்டுலாம் கிடையாது. அதனால அஞ்சு இன்ச் வரைக்கும் உள்ள போல்டு ட்ரெட் ஆகும் உங்களுக்கு. அதனால எந்த ஒரு ஷேக்கிங் எதுவுமே இருக்கா, நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதுல உங்களுக்கு நாலுக்கு ஆறே கால் சைஸ் வேணும், டபுள் கட்டில் வேணும்னா படுக்கிற இடம் ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டில் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பண்ணி தரேன். அதுக்கு பெட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பண்ணி தந்துட்டு இருக்கோம். நாலுக்கு ஆறே கால் கட்டில் with bed full and full உட்டில் உங்களுக்கு வேணா பதினாறாயிரம் ரூபாய்க்கு கட்டில் வித் ஃபோம் பெட்டோட பண்ணி தரோம். ஒரு கல்யாணத்துக்கே நீங்க சீர் கொடுக்கறனா கூட இந்த சைஸ் கட்டில் தான் பார்ப்பாங்க உங்களுக்கு. குயின் சைஸ் அஞ்சுக்கு ஆறே கால். இதுல வந்து உங்களுக்கு நம்ம மொபைல் பாக்ஸ் கட்டில் இது இல்லாமல் நம்மகிட்ட நிறைய மாடல் இருக்கு. நீங்க என்ன மாடல் வேணாலும் நம்ம கீழே இருக்க நம்பர்ல கால் பண்ணுங்க. நம்ம என்னென்ன மாடல் இருக்கோ எல்லாமே அனுப்பி. இந்த மாதிரி மாடல் வந்து பாத்தீங்கன்னா படுக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்லேயே தந்துட்டு இருக்காங்க. இந்த கட்டில் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறே கால் ஃபேமிலி கட்டில் வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வித் ஃப்ரீ டெலிவரியோட chennai ஃபுல்லா. வெளியூர்ல இருக்கவங்களுக்கு பார்சலுக்கு அனுப்பிடும், பார்சலுக்கு எக்ஸ்ட்ரா. இதே உங்களுக்கு பெட்டோட வேணும்னா உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு கட்டில் வித் ஃபோம் பெட்டோட பண்ணி தரோம் உங்களுக்கு. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் நிலம்பூர் டீக்கு தானே உங்களுக்கு. வுட்டு எல்லாமே நல்லா ஹெவியா சாலிடா இருக்கும் உங்களுக்கு. இல்ல எனக்கு ஃபோம் பெட் வேணாம், எனக்கு ஸ்ப்ரிங் பெட் வேணாம், ஏழு இன்ச்சு ஃபோம் பெட் அஞ்சுக்கு ஆறே கால் கட்டில் வித் ஸ்ப்ரிங் பெட் வெறும் நம்ம இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரோம். இல்ல எனக்கு வீட்டில் நல்ல இடம் இருக்குங்க, எனக்கு கிங் சைஸ் போடவே இடம் இருக்கு, ஆனா king size full and full வுட்ல தருவீங்களா? அதோ பாருங்க இந்த கட்டில் இது வந்து பாத்தீங்கன்னா படுக்கிற இடமும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வுட் வந்துடும் உங்களுக்கு. இல்லைங்க எனக்கு கிங் சைஸ் போட இடம் இருக்கு, ஆனா வீட்டுக்குள்ள போகுமான்னு தெரியல, கொஞ்சம் படிக்கட்டு சின்னது, பயப்படவே தேவையில்லைங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஹெட்ரஸ் புட்ரஸ் இதுல உங்களுக்கு ரெண்டு டைப் வரும். உங்களுக்கு படுக்கிற இடம் ஒரே பிளாட்ஃபார்மா வேணும்னா உங்களுக்கு வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரோம். இதை படுக்கிற இடம் உங்களுக்கு ரெண்டு பிளாட்ஃபார்மா வேணும்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஹோல்சேல் ரேட்ல பண்ணி தரோம். அதனால டபுள் பிளாட்ஃபார்மா இருந்துச்சுன்னா நீங்க எங்கனாலும் ஒரு சின்ன சந்தில உங்க வீடு இருந்தா கூட ஈஸியா எடுத்து போய் மாற்றுறது எல்லாமே ரொம்ப சிங்கிள் கட்டில் மாற்றுற மாதிரி தான். இதுக்கு உங்களுக்கு மேட்ரஸ் வேணும்னா உங்களுக்கு ஃபோம் டைப் மேட்ரஸ் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். ஸ்ப்ரிங் மேட்ரஸ் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். அதாவது மூணுக்கு ஆறே கால் பெட் வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய், நாலுக்கு ஆறே கால் நாலாயிரம் ரூபாய், அஞ்சுக்கு ஆறே கால் ஃபோம் பெட் வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய். அதுலேயே ஸ்ப்ரிங் பெட் வேணா ஏழாயிரம் ரூபாய். மேட்ரஸ் உங்க மட்டும் தனியாக கேட்டாலும் நம்ம பண்ணி தரலாம் உங்களுக்கு. இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் உடன் கட்டில் எல்லாமே நம்ம ஹோல்சேல் ரேட்ல ஆஃபராகவே பண்ணி தந்துட்டு இருக்கோம். இல்லைன்னா எனக்கு இவ்வளவு வேணாம், எனக்கு இன்னும் லோ பட்ஜெட்ல படுக்கிற பிளேவுட் இருந்தா கூட ஓகேனா இதை பாருங்க இந்த கட்டில் எல்லாமே உங்களுக்கு நாலுக்கு நாலு கால் வந்துடும் உங்களுக்கு. இதுவும் கார்வின் ஒர்க்கோட வரும் உங்களுக்கு. இந்த கட்டில் வந்து பாத்தீங்கன்னா படுக்கிற இடம் வந்து பிளைவுட் வந்துடும். இந்த கட்டில் வந்து பாத்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரோம். இதுல உங்களுக்கு ஃபோம் பெட்டோட வேணா பதினாலாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தருவோம். இதுல உங்களுக்கு ஸ்ப்ரிங் பெட்டோட வேணா வெறும் பதினேழாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தருவோம் உங்களுக்கு. இதுல எனக்கு கிங் சைஸ் வேணாலும் இது இருக்கு பாருங்க. இந்த கிங் சைஸ் கட்டில் வெறும் பதினேழாயிரம் ரூபாய்க்கு கட்டில் மட்டும் பண்ணி தரோம். இதுல உங்களுக்கு ஃபோம் பெட் வேணா எக்ஸ்ட்ரா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். ஸ்ப்ரிங் பெட் வேணுமா வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்குன்னா எது வேணா கீழே இருக்க நம்பர்ல கால் பண்ணுங்க. நம்மகிட்ட என்னென்ன ரெடி ஸ்டாக் இருக்கு, இல்ல உங்களுக்கு தேவையானது எது வேணாலும் நம்ம இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ அனுப்பி நம்ம பண்ணி தரலாம் உங்களுக்கு. ஆனா நீங்க கஸ்டமர் எப்படி கேட்கறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த குவாலிட்டியில நம்ம பெஸ்ட் பிரைஸ்ல நம்ம பண்ணி தந்துடலாம் உங்களுக்கு. இதுல உங்களுக்கு நல்லா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல வேணும், இடத்துல பார்த்து இந்த டீக்ல பண்ணி தரேன் நாங்க, அது உங்கள்கிட்ட இருக்கா அப்படி நீங்க கஸ்டமைஸ் பண்ணி எப்படி கேட்டாலும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நம்ம சூப்பரா நம்ம பண்ணி தந்துடலாம் உங்களுக்கு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திவான் கட்டில். ஒருத்தர் ஒரு ஹாஸ்டல் இல்லைனா ஒரு ரூம் எடுத்து தங்குறாங்க, ஒரு தற்சமயத்துக்கு ஒரு கட்டில் மாதிரி சிங்கிள் கட்டிலாக இருந்தால் நல்லா இருக்கும். இந்த கட்டில் பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா பட் ரெண்டு சைஸ் இருக்குது, ரெண்டரைக்கு ஆறு, மூணுக்கு ஆறு. ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் நம்ம பண்ணி தந்துருக்கோம். ரெண்டரைக்கு ஆறு கட்டில் வித் பெட்டு வெறும் நம்ம ஐயாயிரம் ரூபாய்க்கே நம்ம பண்ணி தரோம். உங்களுக்கு ஏதோ நம்ம ஐயாயிரம் ரூபாய்க்கு தரனால சாதாரணமாக இருக்காதுன்னு நினைக்காதீங்க. இங்கே பாருங்க, குறுக்க உங்களுக்கு அஞ்சு ரீப்பர் வந்துடும். உங்களுக்கு கால் எல்லாமே நாலு இன்ச்சு கால் வந்துடும். உங்களுக்கு நல்லா ஹெவியாக சாலிடாக இருக்கும். ஒரு ஹாஸ்டல் ஓப்பன் பண்ணுறாங்க, எனக்கு ஒரு பத்து கட்டில் வேணும், இருபது கட்டில் வேணும், நூறு கட்டில் வேணாலும் இந்த ஆஃபர் ப்ரைஸில் நம்ம பண்ணி தந்துடுவோம். உங்களுக்கு நல்லா ஹெவியாக இருக்கும் கட்டில் உங்களுக்கு. இது ரெண்டரைக்கு ஆறு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு கட்டில் பெட்டோட பண்ணி தரோம். மூணுக்கு ஆறு வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் பெட்டு வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரோம். இல்லை எனக்கு பெட்டு வேணாம், கட்டில் மட்டும் வேணும்னா ரெண்டரைக்கு ஆறு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணி தரோம். மூணுக்கு ஆறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரோம். நான் உங்களுக்கு இது எல்லாமே நம்ம ஹோல்சேல் ரேட்டில் பண்ணி தரோம். இல்லை எனக்கு இந்த மாதிரி வேணாம், கொஞ்சம் இடத்த அடைக்கிற மாதிரி இருக்கு, இந்த மாதிரி கட்டில் பாருங்க, எனக்கு ரொம்ப காம்பேக்டான ஸ்பேஸ், காலைல படுத்துட்டு காலைல மடிச்சு வச்சிருப்போம். இது பாருங்க உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஃபோல்டபுள். அப்படி தூக்கி ஃபோல்ட் பண்ணிட்டு அப்படி மடக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நீங்க ஈஸியாக தேவைன்னா ரூமை யூஸ் பண்ணிக்கலாம். பகலில் நைட் நேரத்தில் கட்டில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கட்டில் ரெண்டரைக்கு ஆறு சைஸில் வெறும் ஹோல்சேல் ரேட்டில் வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கே பண்ணி தந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு நீங்க பெட் இதெல்லாம் தனியாலாம் வாங்க தேவையில்ல, பெட் எல்லாமே ஃபிக்ஸ்டாவே வந்துடும். உங்களுக்கு மேலே ஒரு பெட்ஷீட் வேணா கவர் மட்டும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஹெவியாக நல்லா சாலிடாக இருக்கும். உங்களுக்கு இந்த கட்டில் வெறும் நம்ம மூவாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஹோல்சேல் ரேட்ல நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த கட்டில் ஐட்டம் மட்டும் இல்லைன்னா நம்ம ஹாஸ்டலுக்கு தேவையான பங்கர் கட்டில், ஹாஸ்டல் கட்டில் தேவையான பீரோஸ் எல்லாமே நம்ம ஹோல்சேல் ரேட்ல நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். பங்கர் கட்டில் ரெண்டரைக்கு ஆறு சைஸ். இந்த கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் நம்ம ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு நம்ம தேவையான இடத்துல மாட்டிக்கலாம். இந்த கட்டில் பெட் இல்லாமல் நம்ம எட்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரோம். இதே உங்களுக்கு பெட்டோட வேணும்னா நம்ம பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஹோல்சேல் ரேட்ல பண்ணி தரோம். இது ஒரு கட்டில் ரெண்டு கட்டில் இல்லைன்னா நூறு கட்டில் இரநூறு கட்டில் நீங்கள் ஆர்டர் கேட்டீங்கனாலும் நல்லா பக்காவாக நம்ம பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு இது வந்து ரெண்டரை கார் இல்லை எனக்கு மூணு கார் வேணும். இல்லை சில பேர் என்னன்னா உங்களுக்கு கீழே அஞ்சு அடியில் மேலே மூணு அடியில் வேணும். நீங்கள் எப்படி நீங்கள் இது ஆப்ஷனில் கேட்டீங்கனாலும் நம்ம ஹோல்சேலாகவே நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். ஹாஸ்டலுக்கு எல்லாமே எத்தனை கட்டில் எப்படி வேணாலும் நம்ம சொல்லுங்க, நம்ம பண்ணி தரலாம் உங்களுக்கு. இது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே நம்ம ஹோல்சேல் ரேட்டில் பண்ணி தந்துட்டு இருக்கோம். நம்மகிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்குண்ணே. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சாதாரணமாக நினைக்காதீங்க. ஒரு டிராயரு, ஒரு ஸ்டூலு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பண்ணி தந்துட்டு இருக்கேன். இதுல எனக்கு கொஞ்சம் லைட் போட்ட மாதிரி வேணும் அப்படின்னா இதோ பாருங்க, ஒரு லைட் வந்துடும் உங்களுக்கு, ஒரு மிரர், ஒரு டிராயர், ஒரு ஸ்டூல். இது வெறும் நம்ம மூவாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். இதுல கொஞ்சம் எனக்கு ஸ்டோரேஜ் வைக்கிற மாதிரி கொஞ்சம் நல்லதா வேணும், ஆனா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வேணும். இந்த பாருங்க, ஒரு லைட் வந்துடும், ஸ்டோரேஜ் அடி செல்ஃப் வந்துடும் உங்களுக்கு, ஒரு டிராயரு, ஒரு ஸ்டூல். இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெறும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம ஹோல்சேலாக நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். இதுல நமக்கு நிறைய கலர் இருக்குன்னா, இல்ல நீங்க chennai யில இருக்கீங்க, நான் வெளியூர்ல இருக்கேன், அனுப்ப முடியுமான்னு கேட்டா நீங்க எப்படி வேணாலும் சொல்லுங்க, நம்ம பார்சல்ல உங்களுக்கு நம்ம அனுப்பி விட்டுலாம். உங்களுக்கு இது இல்லாமல் நம்மகிட்ட நிறைய ட்ரெஸ்ஸிங் டேபிள் கலெக்ஷன் இருக்கு. எது வேணாலும் நீங்க என்ன கீழே இருக்க நம்பர்ல கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எல்லாமே மீதி மாடலையும் உங்களுக்கு நான் அனுப்பி விடுறேன். நம்மகிட்ட வந்து டைனிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாலிடான வுட்டு, உங்களுக்கு டாப் மட்டும் பிளைவுட் வரும். உங்களுக்கு உட்கார சீட்டு முதற்கொண்டு எல்லாமே உடன்லேயே வந்துடும். சேரு எல்லாமே நல்லா ஹெவியாக இருக்கும். லெக் எல்லாமே உங்களுக்கு நாலு இன்ச் லெக், டாப்பு கழட்டி மாட்டிக்கிற டைப் தான் உங்களுக்கு. இந்த டைனிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம ஹோல்சேல் ரேட்டில் பண்ணி தந்துட்டு இருக்கோம். நல்லா ஹெவியாக நல்லா சாலிடாக இருக்கணும் உங்களுக்கு. இதில் நீங்கள் வேற எது கலர்ஸ் வேணும் எப்படி வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கன்னா நம்ம உங்களுக்கு நம்ம பெஸ்ட் ரேட்டில் பெஸ்ட் ஆஃபர் நம்ம பண்ணி தரலாம் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப். நம்மளோட வார்ட்ரோப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஆறாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குண்ணே. இப்போ இந்த வார்ட்ரோப் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ரெண்டரை உங்களுக்கு உள்ள ஃபுல்லாகவே டிராயர் வந்துடும் உங்களுக்கு. மேலே ஹேங்கர் செல்ஃப், இது தேவைன்னா தனியாக எடுத்துக்கலாம். இந்த வார்ட்ரோப் வந்து பார்த்தீங்கன்னா வித் மிரர் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணி தரோம். இதுல வித்தவுட் மிரர் வேணா நம்ம வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி தரோம் உங்களுக்கு. இது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ரெண்டரை உங்களுக்கு. நிறைய பேர் ரேட்டு கம்மியாக தராங்க அப்படி இப்படிம்பாங்க. நீங்கள் வார்ட்ரோபோட சைஸ் கேளுங்க, நம்ம எல்லாமே சைஸ் சொல்லி அதுக்கேற்ற மாதிரி ரேட் இருக்கணும். அது இல்லாமல் நம்மகிட்ட வந்து இது டோர் என்ன திக்னஸோ அதே தான் பேக்லேயே இருக்கும். இதை நான் எதனால சொல்றேன்னா உங்களுக்கு ஃபியூச்சரில் கூட ஸ்ட்ரெச்சர் வந்து சேக்கிங் இல்லாமல் நல்லா பக்காவாக இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ரெண்டரை. இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் மிரர் வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி தரோம் உங்களுக்கு. இல்லை வித் மிரர் வேணும்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணி தரோம் உங்களுக்கு. இதுலேயே நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா உள்ள டிராயர் இருக்கும், மேலே ஹேங்கர் இருக்கும். தேவைன்னா நீங்கள் தனியாக எடுத்துக்கிட்டு ஹேங்கர் மாதிரி கூட ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இந்த சைஸ் மட்டும் இல்லைன்னா நம்மகிட்ட ஆறுக்கு மூணு வித் மிரர், வித்தவுட் மிரர், ஆறுக்கு மூணு வித் மிரர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி தரோம் உங்களுக்கு. இதுல மிரர் இல்லாமனா வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம பண்ணி தரோம் உங்களுக்கு. இது இல்லாமல் நம்மகிட்ட வந்து த்ரீ டோர் வார்ட்ரோப் இருக்குன்னா இந்த த்ரீ டோர் வார்ட்ரோப் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி தரோம் உங்களுக்கு. பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்தவுட் மிரர் உங்களுக்கு பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணி தரோம். இந்த வார்ட்ரோப் எல்லாமே உங்களுக்கு என்ன சைஸில் கஸ்டமைசேஷன் பண்ணி தரனாலும் நம்ம பண்ணி தரலாம் உங்களுக்கு. இது எல்லாமே ரெடிமேட் சைஸ். நீங்கள் இல்லை எனக்கு இது மாதிரி வேணாம், எனக்கு இந்த மாதிரி சைஸில் பண்ணி தாங்கன்னா நம்ம எப்படி கேட்குறீங்களோ நம்ம அதை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம ஹோல்சேலாகவே நம்ம பண்ணி தந்துடலாம் உங்களுக்கு. ஆனால் நம்ம இது மட்டும் இல்லைன்னா அது சின்ன வார்ட்ரோப் வேணாலும் நம்ம தரலாம் உங்களுக்கு. மூணுக்கு ரெண்டு சைஸ் வரும் உங்களுக்கு. சின்ன கபோர்டு. இந்த கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணி தரணும். இதில் நாலுக்கு ரெண்டு வேணும் நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணி தரணும். இது இல்லாமல் நம்ம ஷூ ரேக் இருக்கு. இந்த ஷூ ரேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு ரெண்டு மேலே வந்து டிராயர் வந்துடும் உங்களுக்கு. கீழே வந்து கபோர்டு வந்துடும். இது வந்து உங்களுக்கு நாலுக்கு ரெண்டு வித் டிராயர் ஐயாயிரம் ரூபாய் வரணும். வித்தவுட் டிராயர் நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரணும். இதில் நீங்கள் என்ன கலரு இல்லை நீங்கள் என்ன சைஸ் எப்படி கேட்குறீங்களோ நம்ம கஸ்டமைசேஷனாகவும் நம்ம பண்ணி தரலாம். அது இல்லாமல் நம்மளோட பூஜை மண்டபம் எல்லாமே நம்ம ஹோல்சேல் ரேட்டில் பண்ணி தரோம். நம்மளோட ஸ்டார்டிங் பிரைஸ் பூஜை மண்டபம் ரெண்டுக்கு ரெண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு தட்டு செல்ஃப் முன்னாடி பில்லோட வந்துடும் உங்களுக்கு. இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கே பண்ணி தரோம். இதில் மூணுக்கு ரெண்டு வேணும்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா, நாலுக்கு ரெண்டு வேணுமா நாலாயிரத்தி ஐநூறுரூவா, நாலுக்கு ரெண்டுலேயே தட்டு வச்ச மாதிரி வேணுமா ஐயாயிரம் ரூபாய், நாலுக்கு ரெண்டரை வேணுமா ஆறாயிரம் ரூபாய், அதுலேயே கலசம் வச்ச மாதிரி வேணுமா ஏழாயிரம் ரூபாய். நம்மகிட்ட எனி கலர் எனி கஸ்டமைசேஷன் இல்லைங்க நான் ஒரு பூஜை மண்டபம் சொல்றேன் அந்த மாதிரி பண்ணி தரீங்களா, நீங்க எப்படி கேட்குறீங்களோ நம்ம ஹோல்சேல் ரேட்ல நம்ம பக்காவாக நம்ம பண்ணி தரலாம் உங்களுக்கு. வார்ட்ரோப் ஐட்டமே இந்த பூஜை மண்டபம் செல்ஃப் எல்லாமே உங்களுக்கு ரெடிமேட் சைஸ் இல்லாமல் எனக்கு ஒரு சைஸ் வேணும்னாலும் நம்ம கலர் கஸ்டமைசேஷனோட எல்லாமே பண்ணி தரலாம். இல்லாமல் நம்ம கிட்ட ஆஃபீஸ் டேபிள் இருக்குங்கன்னா ஆஃபீஸ் டேபிள் நாலுக்கு ரெண்டு மூணுக்கு ரெண்டு நிறைய சைஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குன்னா இந்த மூணுக்கு ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரோம். நாலுக்கு ரெண்டு நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணி தரோம். இதுலேயே உங்களுக்கு வேற அஞ்சுக்கு ரெண்டு வேணும், அஞ்சுக்கு ரெண்டுல டபுள் சைட் டிராயர் வேணும், இல்லை சிங்கிள் சைட் டிராயர் வேணும், இல்லை எம்டி டேபிள் மாதிரி வேணும், எப்படி இதை நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம கஸ்டமைசேஷன் நம்ம ஃபுல்லாகவே நம்ம பண்ணி தரலாம் உங்களுக்கு. நிறைய கடையில் காம்போ ஆஃபர் போட்டு பத்து பொருள் கொடுப்பாங்க, அதில் ஏழு பொருள் தேவைப்படும், மூணு பொருள் தேவையில்லாமல் இருக்கும். நம்ம கடையில் அதுக்கு வேலையே இல்லைன்னா வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினாலே அவங்களுக்கு நம்ம ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி தந்துடுறோம்னா இந்த ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இல்லாமல் நம்ம chennai ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரி. வெளியூரில் இருக்கவங்களுக்கு நம்ம பார்சல் அனுப்பிவிட்றோம். அந்த பார்சலுக்கு மட்டும் அவங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் தேவையான பொருளை வாங்கினீங்கனாலே அந்த தேவையான பொருளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ரைஸ் பண்ணி நம்ம டிஸ்கவுண்ட் நம்ம பண்ணி கொடுத்துறோம் உங்களுக்கு. இது இல்லாமல் நம்ம கிட்ட வந்து பிளாஸ்டிக் சேர்ஸ் வெறும் நானூறுபாலேருந்தே இருக்குண்ணே, பிளாஸ்டிக் ஸ்டூல் வெறும் இரநூறுபாலேருந்தே இருக்குண்ணே. இது மாதிரி நம்மகிட்ட நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் உங்கள் வீட்டுக்கு தேவையான எந்த ஐட்டம் furniture வேணாலும் கீழே இருக்க அந்த நம்பரில் கால் பண்ணுங்க. நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் ஹோல்சேலாக நம்ம பண்ணி தந்துடுறோம் உங்களுக்கு. நம்ம டெலிவரியை பற்றி நம்ம கிட்ட கடையில் நம்ம மக்கள் யாருமே பயப்படவே தேவையில்லைண்ணா. வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினாலே chennai ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரியில் தரோம். நீங்கள் இல்லை வெளியூரில் இருக்கீங்க, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, இல்லை tamilnadu ட்டில் ஒரு குட் கிராமத்தில் இருந்தீங்கன்னா கூட உங்கள் நியர்பை இருக்க பார்சல் ஆஃபீஸுக்கு நம்ம அனுப்பி விட்றோம்னா அந்த பார்சலுக்கு மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கணும். நம்ம chennai ஃபுல்லாகவே நம்ம பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினா ஃப்ரீ டெலிவரியை நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட நிறைய நிறைய ஆஃபர்ஸ் இருக்குன்னு கீழே இருக்க நம்பரில் கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி மாடல்ஸ் வேணும், என்ன சோஃபா வேணும், எப்படி வேணுமோ நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்ம பெஸ்ட் ஆஃபரில் ஹோல்சேல் ரேட்டில் நம்ம ரீட்டைலில் பக்காவாக நம்ம உங்களுக்கு பண்ணி தந்துடலாம். உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே எல்லாமே நல்லது.